வணக்கம். விவசாய நிலங்களை பாதுகாக்கவும் விவசாயத்தை மேம்படுத்தவும் காளிங்கராயனால் கட்டப்பட்ட பாலத்தை இடிக்க முயற்சித்து வருகிறார்கள். இந்த பாலம் நூற்றாண்டை அடைய போவதாகவும் இது வரலாற்று சின்னமாக அறிவிக்கப்பட வேண்டும் எனவும் மேலும் இந்த பாலத்தை இடிப்பதற்கு அனைத்து விவசாயிகளும் எதிர்ப்பு தெரிவிப்பதாகவும் காளிங்கராயன் பாசன வாய்க்கால் சபைத் தலைவர் சேதுராமன் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த பாலத்தை இடிக்க வேண்டாம் என கே.இ. பிரகாஷ் எம்பி ஆதரவு தெரிவிப்பதாகவும் அமைச்சர் முத்துசாமி மௌனம் காப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மேற்கொண்டு இந்த பாலத்தை எடுப்பதற்கான முயற்சிகள் நடைபெறும் பட்சத்தில் எலிக்கறி தின்னும் போராட்டம் நடைபெறும் எனவும் விவசாயிகள் தெரிவித்துள்ளார்கள்.
காளிங்கராயன் பாசன விவசாயிகள் தொடர் கோரிக்கை நிராகரிச்சுட்டு வராங்கன்னா, அதாவது பாலம் புதிக்கிறது, வாய்க்காலுடைய பக்கச்சுவர் கட்டுறதுங்கிறதுக்காக வந்து எங்களுக்கு தண்ணி வந்து 6 மாதம் நிறுத்துறதா வந்து திட்டம் இருக்குங்க. அப்படி நிறுத்தினாங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய வாழை, கரும்பு, நெல், மஞ்சள் பயிர், தென்னை எல்லாமே கிட்டத்தட்ட 6 மாதம் தண்ணி இல்லைன்னா காஞ்சிடும். அதனால் வந்துங்க எங்களோட கோரிக்கை வந்து அழுத்தம் திரும்ப மாவட்ட அமைச்சர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர்களுக்கும் கொடுத்துருக்குறோங்க. இப்படி அவர் தொடர்ந்து இனிமேல் மௌனத்தில் இருந்தாங்கன்னா மார்ச் முதல் வாரத்தில் வந்து வர செவ்வாய்க்கிழமை அன்னைக்குங்க விவசாயிகள் எல்லாம் ஒன்று கூடி எங்களுடைய ஆடு மாடுகளுடன் சேர்ந்து நாங்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை தங்கும் போராட்டம் செய்வோங்க. அந்த அன்னைக்கு வந்து மதியம் வந்து கஞ்சி தொட்டி திறக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கிறோங்க. அதுக்கும் வந்து அவங்க செவி சாய்க்கலாம். அடுத்த நாள் புதன்கிழமை அன்னைக்கு வந்துட்டு எலிக்கறி சாப்பிடும் போராட்டத்தை வந்து நாங்கள் விவசாயிகள் முன்னெடுக்கலாம் முடிவு பண்ணியிருக்கிறோங்க. ஈரோடு மாவட்டங்க. இந்த வாய்க்கால் பார்த்தீங்கன்னா 750 ஆண்டு கால பாரம்பரியம் கொண்டதுங்க. காளிங்கராயன் என்ற ஒற்றை மனிதனால் வந்து 12 ஆண்டு கால தொடர் முயற்சியின் வந்து கட்டிங்க விவசாயிகள் பயன்பாட்டுக்காக அர்ப்பணிக்கப்பட்டதுங்க. இந்த பாலம் வந்து பார்த்தீங்கன்னா 750 ஆண்டு காலமாகவும் அதனுடைய இந்த வாய்க்கால் வந்து 750 ஆண்டாக மக்கள் பயன்பாட்டுக்கு இருந்துகிட்டு இருக்குதுங்க. இதை வந்து தண்ணி பள்ளத்துலையும் மேடுத்துலையும் கடத்துறதுக்காக சில இடத்துல வந்து குமுளி பாலம், சில இடத்துல மேல்நீர் தொட்டி பாலமெல்லாம் நிறைய இடத்துல அமைச்சிருக்கிறாங்க. இதில் இருக்கிறதுல வந்து நம்ம அந்தந்த காலத்துக்கு புதுப்பிக்கிறோம்னு சொல்லிட்டுங்க பல பகுதியில் வந்து இருக்கக்கூடிய இந்த புராதனத்தை பூரா அழிச்சாச்சுங்க. இப்போ மீதி நம்மகிட்ட இருக்கிற ஒரே ஒரு புராதனம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த 14வது கிலோமீட்டர் இருக்கக்கூடிய பெரும்பள்ளம் ஓடையிலுமே இருக்கிற கட்டப்பட்டு கிட்டத்தட்ட 850 750 ஆண்டு காலமாக இது ஆகுதுங்க. ஆனால் இப்போ மாநகராட்சியினுடைய சாக்கடை கழிவு வந்து இந்த காளிங்கராயன் வாய்க்கால் ஒட்டி 15 கிலோமீட்டர் எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த காளிங்கராயனுடைய சாக்கடை அமைக்கிறதுக்காக வந்துட்டுங்க இந்த பாலம் இடைஞ்சலாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த இடிச்சுட்டு நாங்கள் புதுசாக கட்டித்தார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து இது சம்மந்தமாக வந்து ஆட்சியாளர் அவர்கள்ட்டையும் நீர்வளத்துறை அதிகாரிகள்ட்டையும் மாவட்டத்தினுடைய அமைச்சர் அவர்கள்ட்டையும் மாவட்டத்தினுடைய எம்பி அவர்கள்ட்டையும் பல முறை நான் கோரிக்கை கொடுத்துட்டோம். கொடுத்துமே அவங்க வந்து எந்த வித செவிசாய்ப்பும் கிடையாது. இந்த மாதிரி நாங்கள் முடிவு திட்டம் பண்ணிட்டோம், நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், அதை இடிக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால எங்களுக்கு வேலை வழி இல்லைங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த வந்து பொங்கல் வைத்து ஆராய்ச்சி எடுக்கக்கூடிய எல்லாத்துக்கும் ஒரு கவனத்தை இருக்கணும். மக்கள்கிட்ட, பொதுமக்கள்கிட்டையும் விவசாயிகள்ட்டையும் எல்லா மக்கள்கிட்டையும் இது கொண்டு கவனத்தை சேர்த்தணுங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த பொங்கல் வைத்து வழிபடுறது, ஆராய்ச்சி எடுக்கிறது, புனிதமாக போட்ட வேண்டிய சூழ்நிலை எல்லாத்தையும் தெரிவிச்சுங்க. இதில் பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் வந்து மாவட்டத்தினுடைய செயற்பொறியாளர்களுக்கு பல முறை கோரிக்கை கொடுத்து இந்த மாதிரி இதை இடிக்க வேண்டாங்க, அப்படியே வந்து பழமை மாறாமல் புதுப்பிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். இல்லைங்க, இது எங்கிட்ட இந்த என்னுடைய அதிகாரி எங்கிட்ட கிடையாது, மாவட்டத்தினுடைய மாண்புமிகு அமைச்சர் வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி எங்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் அவர்கிட்டையும் போய் இந்த மாதிரி இடிக்க வேண்டாங்க, அப்படியே வந்து புதுப்பிச்சு கொடுன்னு சொன்னேன். அவர் இடிக்கணும்னு சொல்லலைங்க, இருக்கட்டும்னு சொல்ல அமைதியாகவே இருந்துட்டாருங்க. அப்புறம் இது சம்மந்தமாக நாங்கள் வந்து எம்பி அவங்களை சந்திச்சு இந்த மாதிரி பாலத்தை இடிக்க வேண்டாங்க, புராதன பாலம் இருந்துட்டு போகுது அப்படி இருன்னு சொல்லி சொன்னோங்க. அதுக்கு எம்பி வந்து நாங்கள் இது சம்மந்தமாக வந்து பாலத்தை இடிக்காத மாதிரி நான் நடவடிக்கை எடுத்து தரோம். நான் இந்த மாதிரி மேலே வந்து அதிகாரிட்டையும் சம்மந்தப்பட்ட துறை அதிகாரிட்டையும் துறை மினிஸ்டர்னு பேசிட்டு இந்த பாலத்தை காக்க வேண்டிய சூழ்நிலையில் நான் காக்க வேண்டிய பொறுப்பு என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காருங்க. ஆனால் மாவட்டத்தினுடைய அமைச்சர் வந்து இது வந்து அமைதியாகவும் இருக்கிறார். எங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே வந்து எங்களுக்கு விவசாயிகளுக்கு ஒத்துழைப்பு பண்ணி இந்த பாலத்தை காக்க வேணுங்கிறது எங்களுக்கு கோரிக்கைங்க. ஒருவேளை வந்து இந்த பாலம் வந்து இடித்து 850 ஆண்டு பாரம்பரிய பாலத்தை இடித்து புராணத்தை இடித்து இது பண்ணியிருந்தாங்கன்னா இது வந்து நாங்கள் விவசாயிகள் சார்பாக நாங்கள் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறோங்க. இது மாண்புமிகு ஐயா முத்துசாமி ஐயாவுடைய மௌனம் தான் இது காரணமாக இருக்கும்.
இப்போ உங்களோட கடைசி கோரிக்கை என்ன?
எங்களுக்கு கடைசி கோரிக்கை என்ன கேட்டிங்கன்னாங்க, இந்த சாக்கடை அமைக்கிற பணி காரணம் காமிச்சுங்க எங்களுக்கு உண்டான தண்ணியை வந்து 30 நாள் முன்கூட்டி நிறுத்தி பயிர் காய வைக்கிறதுக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. எங்களுக்கு உண்டானது வந்து உண்டான தேதி வரைக்கும் தண்ணி வரணுங்க. இந்த புராதன பாலத்தை வந்து இடிக்கக்கூடாதுங்க. பழமை மரம் புதுப்பிச்சு இதை வந்து உலகத்தின் ரெண்டாவது பொக்கிஷம் இது. முதல் கல்லணை, ரெண்டாவது பொறியியல் பொக்கிஷம் இதுங்க. இதை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் அரசு கோரிக்கை வைக்கிறோங்க.